Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்துகிட்ருக்கேங்க. காலையில் என்ன சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து செஞ்சிட்ருக்கேன். அப்புறம் குடமிளகா முட்டை போட்டு பொரியல் பண்ணலான்னு எடுத்து வச்சுருக்கேன் க்ளீன் பண்ணி. அடுத்தது மேரக்காய் வந்து குருமா வைக்கலான்னு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த ட்ரே வாங்கி ஏழு வருஷம் ஆச்சு. அதை வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிருச்சு. இப்போ வந்து அதை வந்து உட்டில் வாங்கலாம் அப்படின்னு ஆர்டர் வந்து போட்டிருக்கேன். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வாங்கணும் என்னன்னு தெரியாமல் நான் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டேன். வேறு என்ன பண்ணுறது, தூக்கியாக போட முடியும், அதனால் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தட்டக்காய் வந்து பொரியல் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சவுச்சவ் வந்து இந்த மேரக்காய் குருமாவுக்கு வந்து தக்காளி வெங்காயம் வணக்கி எடுத்து வச்சுருக்கேன். சமையல் வேலைலாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் பேக்லாம் அலசி போட்டுடலாம் அப்படின்னு லஞ்ச் பேக்லாம் வந்து பார்த்திங்கன்னா அலசி போட்டாச்சு. அப்புறம் வந்து ஷூவெல்லாம் அலச வேண்டியிருந்தது. ஒரு சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் கையில் தாங்க துவைப்பேன். லஞ்ச் பேக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் டவலு, ஷூவு இதெல்லாமே வந்து கையிலேயே துவைச்சி போட்டுருவேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் வந்து துணி போட்டு விட்டு அதுவும் பார்த்திங்கன்னா ஓடி முடிச்சிருச்சு. அதையும் வந்து காய போட்டாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஷூ வந்து அதையும் அலச வேண்டியது இருந்தது. அதனால் ஷூவும் அலசி போட்டுடலாம் அப்படின்னா அதையும் அலசியாச்சு. மேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இருந்தது, அதையும் அலசி போட்டாச்சு. ஷூ வந்து பார்த்திங்கன்னா பிளாக் இருக்கிறது வந்து ரெண்டு இருக்குது, ரெண்டு செட்டு இருக்குது. ஒயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்டு தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரொம்ப அழுக்காயிட்டே இருக்குங்க. நாங்கள் வந்து இதே பிளாக்ல இருக்கிற மாதிரியே கேட்டோம். ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளாத் டைப் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால சரின்ட்டு அதுவே வந்து வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் டைம் மாற்ற முடியுமான்னு கேட்டு இது மாதிரி வாங்கிக்கலாமான்னு கேட்டு நெக்ஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வாங்கணும். துணி லஞ்ச் பேக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காய போட்டு வந்தாச்சுங்க. அதுக்கப்புறம் அரிசி வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு வந்து ஊற வச்சுருந்தேன். அதை வந்து பார்த்திங்கன்னா ஆட்டிடலாம் அப்படின்ட்டு அது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டிகிட்ருக்கேன். உளுந்தெல்லாம் ஆட்டி முடிச்சிட்டேங்க. அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டிகிட்ருக்கு. நைட்டி மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்து வந்து தைக்க கொடுத்துருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா தைச்சி வாங்கிட்டு வந்தாச்சு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு நைட்டி எடுத்திருந்தேன். நான் ஒரு வீடியோலேயே வந்து பார்த்திங்கன்னா காட்டியிருந்தேன் மெட்டீரியல் வாங்கிட்டேன் அப்படின்னு. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தைச்சி வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா நைட்டி இப்போ எடுத்து மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நான் நைட்டியே எடுக்கிறேன். ஏன்னா தம்பி என்னோடய சின்ன பையன் பிறந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா எடுத்தது. இப்போ அவனுக்கு வந்து மூணு வயசாச்சு. மூணு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நைட்டி எடுக்கிறேன். நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லேயே நைட்டி எடுத்துருவேன். இப்போ வந்து எங்கள் எல்லாத்துக்குமே இங்கேருந்து அங்கே போய் போய் எடுத்துகிட்ருக்க முடியாது. அதனால சரி இங்கேயே எங்காவது மெட்டீரியல் வந்து தை எடுத்து தைக்க முடியுதா அப்படின்னு தேடி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே எடுத்து தைக்கிற மாதிரி இருந்தது. அதனால சரின்னு பார்த்திங்கன்னா இங்கேயே வந்து தைச்சி வாங்கியாச்சு. தையல் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா இங்கேயே எடுத்துக்கலாம். ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் எனக்கு அந்த அந்த தையல் ஃபினிஷிங்லாம் நல்லாயிருக்கும். அது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. அதனால இங்கே எப்படின்னு தெரியல. சரி ஆறு நைட்டி மட்டும் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு தெரியல.
மாவெல்லாம் ஆட்டி முடிச்சுட்டு மாவெல்லாம் பார்த்திங்கன்னா தோண்டி எடுத்து வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை பெட்டியில் மஞ்சள், சீரகம், மிளகு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தீர்ந்துருந்தது. அதெல்லாம் எடுத்து ஃபில் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு எடுத்து வச்சிட்ருக்கேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சீரகமும் மிளகும் ஒன்றா மிக்ஸ் ஆகிருக்கு. கொஞ்சம் மஞ்சத்தூளும் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து மிக்ஸ் ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த மாதிரி பண்ணலை. நான் த ரசத்துக்கு வந்து சீரகம் மிளகு எடுக்கும்போது என் சின்ன பையன் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வம்பிழுத்துக்கிட்டே இருப்பான், நான் இடிக்கிறேன் அப்படின்னு அந்த மாதிரி. அப்போ நான் எடுத்துகிட்டு இருக்கும்போது அவன் வந்து பார்த்திங்கன்னா சீரகத்தையும் வெந்தயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா கலந்து விட்டுட்டான். வேறு வழி இல்லை, அதை வந்து தனியாக பொறுக்கி எடுக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா அதனால் தனியாக அதில் வந்து ஒரு இதில் வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே காசு வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கு வந்து அவசரத்துக்கு இப்போ பாலுக்கு காசு கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சில்லறை தேவைப்படும். அஞ்சு ரூபாய் இல்லை பத்து ரூபாய் ஏதாவது தேவைப்படும். அதுக்கு வந்து இதிலேருந்து தான் நான் எடுத்துக்குவேன். அப்படி இல்லைன்னா எதுக்காவது நமக்கு அர்ஜென்ட்டு ஒரு கீரையே வருது வாங்கணுன்னா ஒரு இருபது ரூபா வேணும்னாலும் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும். அதுக்கு வந்து நான் எடுத்துக்குவேன். இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்காகன்னு நான் சேர்க்கல, அவசரத்துக்கு வேணால் எடுத்துக்குவேன். ஆனால் இது நான் எதுக்கு நான் வந்து நினச்சிருக்கேன்னா ஒரு உப்பு ஜாடி வாங்கணும், இந்த காசில் வாங்கணும்னு நினச்சி தான் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் வாங்க முடியுமான்னு தெரியல. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் குப்பை இந்த எண்ணெய் டப்பா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் குடிக்கிற டப்பா, இந்த மாதிரி சின்ன சின்ன டப்பா ஏதாவது வீட்டில் இருக்கும், ஆகாத பொருள் ஏதாவது இருக்கும், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பையில் போட்டு எடுத்து வச்சுருப்பேன். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே தான் வச்சுருப்பேன். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா வீட்டில் குப்பையாக போட்டு வச்சுருக்க அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதனால சரி உள்ளே வச்சுருந்தா தானே திட்டுறாங்க அப்படின்ட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் காம்பவுண்டுக்குள்ளே சைடில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வச்சுருவேன், இல்லைன்னா மேலே ஏதாவது கம்பியில் வந்து தொங்க விட்டுருவேன். அப்போ நிறைய சேரும்போது அதை வந்து நான் எடைக்கு போட்டுட்டு இந்த மாதிரி காசாக வேணும்னாலும் வாங்கி வச்சுக்குவேன். அப்படி இல்லை அப்படின்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குப்பை முறம் வேணும் அப்படின்னா அது வாங்கிக்குவேன். இல்லை குப்பை டப்பா வேணும்னாலும் வாங்கிக்குவேன். எனக்கு வந்து அப்போதைக்கு ஏதாவது தேவைப்பட்டாலும் வாங்கிக்குவேன். இல்லை காசாக வாங்கி இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன்னா அவசரத்துக்கு யூஸ் ஆகும். நான் நினச்சி சேர்க்கறது வந்து பார்த்திங்கன்னா உப்பு ஜாடி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக, நான் இந்த காசை தான் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சேர்த்துட்ருக்கேன். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இது ஜீரக மிளகெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் வந்து சின்ன டப்பாவில் தீந்துடுச்சு. அதனால் சம்படத்துலேருந்து எடுத்து வைக்கலாம் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த பெரிய சம்படம் ஃபுல்லாக மிளகாத்தூள் வந்து அம்மா கொடுத்து விட்டுருந்தாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா அரைச்சி எனக்கும் கொடுத்துருவாங்க, அப்புறம் வந்து அவங்க வச்சுக்குவாங்க. அது மாதிரி வந்து ஒரு ஒரு சம்படம் ஃபுல்லாகவே கொடுத்து விட்டுருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தீந்துருச்சு, இவ்வளோ தான் இருக்குது. அம்மாட்டையும் வந்து பார்த்திங்கன்னா தீந்துருச்சு. அவங்க வந்து ஒரு கணக்கு வச்சு அரைப்பாங்க, இப்போ தான் அரைக்கணும் அப்படின்ட்டு அரைச்சி வச்சுக்குவாங்க. அப்போ வந்து எனக்கும் வந்து கொடுத்துருவாங்க. தம்பிலாம் வச்சுட்டு என்னால் தனியாக அரைக்க முடியல, நானே வந்து அரைச்சி கற்றுக்கணுன்னு இருக்கேன். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா அம்மா தான் அரைச்சி கொடுப்பாங்க.
இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை காலையில் எடுத்துகிட்ருக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா அம்மா வீட்டுக்கு வந்து போயிட்டோம். ஏன்னா டென் டேஸ் வந்து ஸ்கூல் லீவு, அதனால சரின்ட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டோம். அம்மா வந்து பார்த்திங்கன்னா காலையில் பசங்களுக்கு பாலாற்றி கொடுனாங்க. வந்து பார்த்தா ஒரு டம்ளரில் வெள்ளை வெளேர்னு பால் இருந்தது. அது என்ன பால்னு பார்த்திங்கன்னா எருமை மாட்டு பால். அது வந்து எருமை பால், இது வந்து பார்த்திங்கன்னா பசுமாட்டு பால். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எருமை மாடு இல்லை. பக்கத்தில் வந்து பெரியப்பா வீடு இருக்குது. பெரியப்பா வந்து பார்த்திங்கன்னா சொசைட்டியில் பால் அளக்குறாங்க. அவங்க வந்து சொசைட்டிலேருந்து பால் கொடுத்து விட்டுருந்தாங்க. ஏன்னு பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து மாடு வச்சுருக்காங்க. அது மாடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பருவத்துக்கு வந்துருச்சு. அதனால பால் கறக்கலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சொசைட்டிலேருந்து வீட்டுக்கு கொடுத்து விட்டுருந்தாங்க. நான் அம்மா எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து மூணு மாடுமே வந்து கறக்குது. அப்பா வந்து பால் எடுத்து வச்சுருந்தாங்க. நான் வந்து தயிருக்கு எருமைப்பால் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் பெரியப்பா வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. இந்த பால் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து ஆற்றி கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு அப்பா வந்து வீட்டில் எடுத்து வச்சுட்டு மீதியை வந்து சொசைட்டியில் வந்து ஊற்றிடுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பால் ஒரு சிலர் வந்தும் கறந்துட்டு போவாங்க. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து அப்பா தான் வந்து கறந்து கொண்டு போய் சொசைட்டியில் வந்து ஊற்றிடுவாங்க. ஒரு சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்காவது கறக்க முடியல, எங்காவது போயிட்டாங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்து கறந்துட்டு போவாங்க. அதுக்கு தனியாக இருக்காங்க. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறது பால் கறந்து கொண்டு போய் சொசைட்டியில் தான் ஊற்றிட்டு வரணும். இப்போ நாங்கள் இருக்க இடத்துலலாம் பார்த்திங்கன்னா பாலே வந்து சுத்தமாக நல்லா இருக்காது. ஏன்னா அங்கே என்னதான் இருந்தாலும் அங்கே அந்த பால் வேறு மாதிரி இருக்கும். இங்கே நாங்கள் வாங்குகிற பால் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். கொண்டு வந்தால் வீட்டுக்கு கொண்டு வந்து தான் ஊற்றுறாங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு எனக்கு அந்த பால் தான் வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கும். இங்கே இருக்க பால் வந்து பிடிக்காது. வேறு என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாமல் வாங்கிட்டு தான் இருக்கோம். பால்லாம் குடிச்சு முடிச்சுட்டு என் சின்ன பையன் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா கூடயே தோட்டத்துக்கு வந்துட்டான். ஏன்னா தண்ணி அடிச்சிட்ருக்காங்க, அதனால் அங்கே வந்துட்டான். அது சரி நாங்களும் வந்து சரி வீட்டில் ஒரு வேலையும் இல்லை, சரி நாங்களும் தோட்டத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். எங்கள் பெரியம்மா இவங்க ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா எங்கள் பெரியம்மா ரெண்டு பேரும் எள்ளுக்காடு வந்து கொத்திகிட்ருக்காங்க. எங்கள் அப்பா தண்ணி அடிச்சிட்ருக்காங்க. அப்பா வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அடைச்சிட்டு இருக்கும்போதே கரெக்டாக ஒம்பது மணிக்கு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஷட் டவுன் ஆமாம். அது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு தெரியவே தெரியாது. என்ன இப்போ சரி நம்ம வந்து சரி கோழிலாம் வந்து முதலையே செய்யலான்னு பிளான் பண்ணியாச்சு. பசங்கள்கிட்ட சொல்லியாச்சு. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆசையாக இருந்தாங்க. திடீர்னு இல்லை வேண்டான்னு சொல்லும்போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா பொக்குன்னு போயிடுவாங்க. சரி எப்படியாவது செஞ்சிடலாம், வீட்டில் வந்து நம்ம ஃப்ரீயாக தான் இருக்கோம், வேலையெல்லாம் எதுவுமே இல்லை, சரி எப்படியாவது செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காயம் அரைக்காமையே செஞ்சிடலான்னு பார்த்தோம். அப்புறம் வீட்டில் தான் வந்து ஆட்டுக்கல்லாம் இருக்குது, சரி அதில் வந்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு பொறுமையாக செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் முடிவு பண்ணி முடிவு பண்ணி இந்த மாதிரி அப்பா வந்து க்ளீன் பண்ண சொல்லிட்டேன். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே அப்பா தான் இந்த மாதிரி கோழியெல்லாம் வந்து முடியெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி நெருப்பில் வாட்டி கறியெல்லாம் கட் பண்ணி நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே செஞ்சுருவோம். இதுதான் வந்து எப்போவுமே எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே பார்த்திங்கன்னா ஆட்டுக்கறி இல்லைன்னா நாட்டுக்கோழி. இந்த ப்ராய்லர்லாம் அவங்க வந்து செஞ்சதே இல்லை, வீட்டில் எடுத்ததும் கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அப்பா வந்து பார்த்திங்கன்னா கோழியெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா சரி தக்காளி வெங்காயத்தை வந்து வணக்கி எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு வணக்கி எடுத்து அது வந்து பார்த்திங்கன்னா ஆறிட்டுருக்கு. தக்காளி வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா வணக்கியாச்சுங்க. வணக்கிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டிகிட்டு இருக்கேன். இந்த ஆட்டுக்கல் வந்து பார்த்திங்கன்னா யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. எங்கள் பெரியம்மா வீட்லேயும் சரி எங்கள் வீட்டில் யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. இந்த மிக்சி கிரைண்டர்லாம் வந்ததுக்கப்புறம் இதை வந்து தொடுறது கூட கிடையாது யாருமே. பசங்க தான் இந்த மாதிரி லீவுக்கு வரும்போது அதில் வந்து மண்ணள்ளி போட்டு விளையாடுவாங்க. இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் அந்த செங்கல் எல்லாம் கொட்டி அதில் வந்து அவ்வளோ செங்கல் அப்படியே தூளாக கிடந்தது. அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு கழுவிட்டு தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டிகிட்ருக்கேன். இந்த கல் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாச்சியோட கல். எங்கள் அம்மாச்சி தான் வந்து இதில் ஆட்டுவாங்க. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கையில் தான் ஆட்டணும். அப்போ வந்து எங்கள் பெரியம்மா வீடு, நாங்கள், எங்கள் அம்மாச்சி எல்லாருமே இதில் தான் ஆட்டுவாங்க. மாவு முதற்கொண்டு இதில் தான் ஆட்டுவோம். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும். காலையில் ஸ்கூலுக்கு கிளம்பணும். அப் அம்மா வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி சட்னிக்கெலாம் வந்து வணக்கி கொடுத்துருவாங்க. நாங்கள் வந்து இதில் ஆட்டிட்டு கடைசியாக அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதில் சூடாக சாப்பாடு போட்டு பெனஞ்சு அதை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சாப்பிடுவோம். இந்த கல் தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச கல். எத்தனை கல் வந்தாலும் எனக்கு இந்த ஆட்டுக்கல் தான் ரொம்ப பிடிக்கும். தக்காளி வெங்காயமும் அரைச்சிட்டு அதே வந்து பார்த்திங்கன்னா தேங்காயும் வந்து பார்த்திங்கன்னா கையோட அதையும் வந்து ஆட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கணும். எல்லாமே ஆட்டி குழம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சாச்சு. குழம்பு வச்சதுக்கப்புறம் அதில் இருக்க கறியை மட்டும் தனியாக எடுத்துட்டு அதுக்கு தனியாக வந்து கொஞ்சம் தக்காளி வெங்காயம் தேங்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் தனியாக கிரேவி மாதிரியும் பண்ணிவிட்டு எடுத்தாச்சு. இது இப்படி பண்ணால் கொஞ்சம் பசங்க நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு இது மாதிரி பண்ணிட்டேன். அம்மா வீட்டிலேருந்து அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா சித்தி வீட்டுக்கு வந்துட்டோம். சித்தி வீட்டுக்கு வந்துட்டு அன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் கோலம் போட்டு பழகிட்டு இருந்தாங்க. ஏன் அடுத்த நாள் என்ன கோலம் போடலாம், ஏன்னா மார்கழி மாதம், அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா என்ன கோலம் போடலாம் அப்படின்ட்டு கோலம் போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. சாக் பீஸ் இருந்தது, கீழேயும் போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க, நோட்டில் வந்து போட்டு பார்த்துட்டு இந்த மாதிரி இருந்தாங்க. ஏன்னா வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் உட்காந்து இந்த மாதிரி என்ன கோலம் போடலாம் அப்படின்ட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. எங்கள் சித்தி வந்து பார்த்திங்கன்னா கோலம் நல்லா போடுவாங்க. அது ரங்கோலி இன்னும் சூப்பராக போடுவாங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட முடிஞ்சிருச்சுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.